பிள்ளைகளுக்கு இருந்தார், வீட்டுல மனைவியோட இருந்தார், காசை பத்தி பேசுறத குறைக்கும், பணத்தை பத்தி பேசுறத குறைக்கும். அல்லாஹ் கொடுத்த சர்டிபிகேட் துனியாக்கு. நாங்க சொல்றோம் துனியாண்டா அது, துனியாண்டா இது. அதான் சொல்றது, துனியாவை பத்தி பேசப்படாது அதிகமா. எதை பத்தி பேசப்படாது? துனியா பேசுற மஜ்லிஸ பாருங்களேன், ஐயாயிரம் பேர், பத்தாயிரம் பேர். துனியா பேசுற சபையில பாருங்களேன், குர்ஆன பேசுற சபையில ஆயிரம் பேர், நூறு பேர். அதுதான் ஏமாந்துட்டாங்க, ஏமாந்துட்டாங்க, நல்லா ஏமாந்துட்டாங்க. ஏமாத்தத்துடைய உச்சகட்டத்துக்கு போயிட்டாங்க. சமூகத்தை பாதுகாக்கிற எங்களை கடமை. வமல் ஹயாத்துத் துன்யா, உலக வாழ்க்கை இல்லை, இல்லா மதாஉல் குரூர், ஏமாற்றும் ஒரு வஸ்துவே தவிர வேறில்லை. அதனால சகோதரர்களே, ஹதீஸ்ல வந்திருக்குது, சுபஹுடைய ரெண்டு ரக்காத் இருக்குது. சுபஹுக்கு எழும்பி சுன்னத் ரெண்டு ரக்காத் தொழுறீங்களே, ஹைரும் மினத் துன்யா வ மாஃபியா, எதை விட சிறந்தது தெரியுமா? துனியாவை விட சிறந்ததா? சொர்க்கத்தில ஒரு சாட்ட கொழுற இடம், மௌதிஉ சௌத்தின் ஃபில் ஜன்னா, சொர்க்கத்தில சாட்டை ஒன்று கொழுற இடம், ஹைரும் மினத் துன்யா வ மா ஃபீஹா, உலகம் உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் விட சிறந்தது. அப்ப எங்களுக்கு இருக்குது இன்ஷா அல்லாஹ். உலகத்தை பத்தி பேசி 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 கல்புல அதை வளர்க்கப்படாது. பிள்ளைகளுக்கு இருந்தார், வீட்டுல மனைவியோட இருந்தார், காசை பத்தி பேசுறத குறைக்கும், பணத்தை பத்தி பேசுறத குறைக்கும். பேசணும் பிள்ளைகளோட ஆகரம், சுவர்க்கம், கபர், மஹ்ஷர். ஆ உலகம் சகோதரர்களே, அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்துக்கு பல உதாரணம் சொன்னார். பல உதாரணம் பல உதாரணம் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மவுத் வந்துச்சேண்டா எல்லா துனியாவும் போயிடும். அல்லாஹ் உலகத்தை பத்தி சொல்லிட்டு இப்ப அடுத்தது வாரான், சாபிகூ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், மனிதர்களே போட்டி போடுங்கள், சாபிகூ போட்டி போடுங்கள். ஆ என்ன செய்யுங்க? சாபிகூன்னா என்ன? என்னத்துக்கு? துனியாக்கா, காசுக்கா? ஆ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், ரப்புடைய மன்னிப்பை தேடி, ரப்புடைய மன்னிப்பை தேடி போட்டி போடுங்கள். ஒரு ஆள் ஒரு ஆள் முந்த பாருங்க அல்லாஹ்ட மன்னிப்புக்கு. வேறொன்றுக்கும் போட்டி ஓட்ட போட்டி அல்ல இது.
ஓட்ட போட்டி அல்ல, ஸ்கூல் போட்டி அல்ல இது. இன்னைக்கு ஏமாந்தவன் தான் ரோட்ல சந்தோஷம், ஃபுட்பால் அடிச்சு ஒரு கோல் அடிச்சிட்டார், ஊரெல்லாம் ஓடி திர்றார். எவ்வளவு மண்டை பழுதாயிற்று, எவ்வளவு மண்டை பழுதாயிற்று. ஆ? அல்லாஹ் ரசூலுக்கு போட்டி போடு, ஆகிரத்துக்கு போட்டி போடு, கியாமத்துக்கு போட்டி போடு, தெரியாது. சாபிகூ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், ரப்புடைய மன்னிப்புக்கு போட்டி போடுங்க அல்லாஹ் சொல்றார். வஜன்னத்தின், ரெண்டாவது சொர்க்கத்துக்கு போட்டி போடுங்க. எதுக்கு சோட்டி போட்டி போடுங்க? ஆ, சொர்க்கத்துக்கு போட்டி போடுங்க. வஜன்னத்தின் அர்துஹா கஅர்தி ஸமாஇ வல் அர்த். எவ்வளோ பெரிய சொர்க்கம் தெரியுமா? வானம் பூமியின் அளவு அகலமான சொர்க்கம். கொஞ்சம் யோசி, யோசிச்சீங்கன்னா மண்டை படும். எவ்வளவு விசாலமான சொர்க்கமா? கஅர்தி ஸமாஇ வல் அர்த், வானம் பூமியின் அகலம். அல்லாஹு அக்பர். இத மனிதன் விளங்கினான்டா விடுவானா? ஒரு கோல் அடிச்சு, ரெண்டு சிக்ஸ் அடிச்சு, அதுல வண்டு இதுல வண்டு, ஊருக்கு பெருமை சமூகத்துக்கு பெருமைன்னு நினைக்கிற. அடே, அது பெருமை இல்லை. இத பார், வானத்தின் அளவு, பூமியின் அர்து ஸமாவாதி வல் அர்த். இது ஒரு ஆள்ற சொர்க்கம். அல்லாஹ் எனக்கு மட்டும் தார சொர்க்கம் தான் இது. எங்கட ஊர்ல வாழ்ந்த எல்லாரையும் கொண்டு வைக்கிறல்ல. சொர்க்கம் என்கிறது அஞ்சு பேச்சஸ், அஞ்சு ஏக்கர், பத்து ஏக்கருக்குள்ள பத்து குடும்பம் இருக்கிறதல்ல சொர்க்கம். நானும் என்ற மனைவியும் ஒரு சொர்க்கத்தில். அந்த ஒரு சொர்க்கத்துடைய அகலம் தான் வானத்தின் அழகு, பூமியின் அகலம். எவ்வளவு அல்லாஹ் ஆசை காட்டுறார். அந்த சொர்க்கத்துக்குள்ள ஒரு பங்களா, ஒரு கட்டிடம், ஒரு முத்தால். அந்த முத்துடைய நீளம்தான் சித்தூன மீலா, அறுபது மைல். சரிதானே? வானம் பூமியின் அளவு நீளம். என்னுடைய சொர்க்கத்தை நான் பார்க்கிறதுக்கு மாத்திரம், சுத்தி பார்க்கிறதுக்கு மாத்திரம் ரெண்டாயிரம் வருடம் தேவை. எத்தனாயிரம் வருடம்? எந்த சொர்க்கத்தை நாம் பார்க்க, மத்தவண்ட சொர்க்கத்தை அல்ல.
நான் சொர்க்கத்துல வெள் உலகத்துல வெல்லாம செஞ்சு பழக்கம் எனக்கு நல்ல இன்ட்ரெஸ்ட். அன்னைக்கு சிலவங்க இருக்காங்களே, சுபவு தொழுதா அப்படியே விட்டுருவாங்க வெல்லாம பார்க்க. ஆ சுபவு தொலாட்டியும் வைத்துருவானா, முசீபத் மூஞ்சோட போவார், முசீபத்தோட வெல்லாமைக்கு போற. சொர்க்கத்துக்கு நான் போயிட்டேன்னு வைங்க, எனக்கு ஆசை வெல்லாம செய்ய. அல்லாஹ் கிட்ட போய் கேட்பனா, யா அல்லாஹ் வெல்லாம செய்யணும். சரி, உண்ட ஆசை தானே, அப்படியே கொண்டு போய் நெல்லை தூவினத்தோடே முளைச்சிருமா மழை மாதிரி. எது மாதிரி முளைச்சிருமா? எது மாதிரி? மழை மாதிரி முளைச்சிருமா. அப்ப அந்த நபியுடைய சபையில இருந்த ஆராபி சொன்னாராம், யா ரசூலல்லாஹ், அந்த வெள்ளாமையை கேட்டவனு குறைஷியா தான் இருப்பான், மதீனாவாசியா தான் இருப்பான். ரசூலுல்லாஹ் சிரிச்சாங்களாம் அந்த நேரம். ஏன் ஆராபியல் வெள்ளாமை செய்யற இல்லையே, சொர்க்கத்துக்கு போய் எனக்கு ஆசை பத்து ஏக்கர் செய்யணும், வெள்ளாம வெள்ளாம செய்யலாம். எனக்கு ஆசை டிசைன் பண்ண மோத்த. சிலவங்க டிசைன் பண்ணிட்டே இருப்பாங்க. சலூனுக்கு போய் வெள்ளிக்கிழமை போனா மார்க்கெட் இருக்கும், போட்டோ இருக்கும், அவர்கிட்ட போய் நின்றா போட்டோ மாறிடும், ஊட்ட வர வேண்டியதான் வேற முகத்தோடு, அவ்வளோதான். கடல்ல ஆசை பிரயாணம் பண்ண, சொர்க்கத்துல கடல்ல போக வேண்டியதான். மீனெல்லாம் வந்து சொல்லுமா, என்ன சாப்பிடுறீங்களா? சகோதரர்களே, இதுக்குத்தான் போட்டி போடுங்க அல்லாஹ் சொல்ற, இதுக்கு போட்டி போடுங்க. சாபிகூ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வஜன்னத்தின் அர்துஹா கஅர்திஸ் ஸமாஇ வல் அர்ض. சொர்க்கத்துடைய அகலம் எவ்வளவா? வானம் பூமியுடைய அகலம். உலமாக்கள் சொல்றாங்க, அகலம் இப்படி என்றா நீளம் எப்படி இருக்கு? அகலம் இப்படி என்றா நீளம் எப்படி இருக்கு? அல்லாஹ் சும்மா போட்டி போட சொல்லலையே. ஃபல்யதனாஃபஸில் முதனாஃபிசூன். போட்டி போடுறவங்க அதுக்கு போட்டி போடும், துனியாக்கு போட்டி போடாதீ, காசுக்கு போட்டி போடாதீ, அழிஞ்சிரும். பணத்துக்கு போட்டி போடாதீங்க, அழிஞ்சிரும். போடுங்க சொர்க்கத்துக்கு. குர்ஆனை பாடமாக்கணும், குர்ஆனை ஓதணும், நான் ஹாஃபிஸாகணும், என்ன மனைவியை ஹாஃபிஸாக்கணும், என்ன பிள்ளைகளை, சொர்க்கத்துக்கான போட்டி அது. செலவழிங்க பணத்தை, சொர்க்கத்துக்கான போட்டி அது. சகோதரர்களே, புத்திசாலிகளுக்கு இது போதும். உஇத்தத் லில்லதீன ஆமனூ பில்லாஹி வரசுலிஹி. அல்லாஹ் சொல்றான், இவ்வளோ அகலமான சொர்க்கம், ஈமான் கொண்டு அல்லாவையும் ரசூலையும் ஈமான் கொள்ளக்கூடியவர்களுக்கு தயாரிக்கப்பட்டிருக்கிறது. உஇத்தத் லில்லதீன ஆமனூ பில்லாஹி வரசுலிஹி ذَلِكَ فَضْلُ اللَّهِ. இது அல்லாஹ்வுடைய கொடை. சொர்க்கம் கொடை கிடைக்கிற யாரோட கொடை? அல்லாஹ்வோட கொடை. ذَلِكَ فَضْلُ اللَّهِ يُؤْتِيهِ مَن يَشَاءُ. அல்லாஹ் நாடியவர்களுக்கு கொடுப்பான். வல்லாஹு துல் ஃபضலில் அஸீம். அல்லாஹ் பிரம்மாண்டமான கொடை வள்ளல். இப்ப உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், அடே ஒவ்வொருத்தருக்கும் வானம் பூமியுடைய அகலமானது கொடுத்தா எங்க போவ, எங்க போக? அதுதான் அல்லாஹ் நான் கொடை வள்ளல்ன்றது போறோம், வேற என்ன பேசு. சின்ன சின்ன சொர்க்கமா, பத்து பேஜஸ், இருபது பேஜ், ஒரு ஏக்கர், பத்து ஏக்கர், ஐம்பது ஏக்கர், இன்னைக்கு உலகத்திலே வச்சிருக்கானே மனுஷன். ஆக கடைசியாக சொர்க்கத்துக்கு வாரவர், ஆக கடைசியா சொர்க்கத்துக்கு வருவார் ஒருவர். முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ், கடைசியா நரகத்திலிருந்து எடுப்பான் நம்ம அல்லாஹ். முஸ்லிமா இருப்பான் அவன், கருத்திருப்பான். சுஜூத் செய்த இடம் மட்டும் கருத்து இருக்காது, மத்த எல்லாம் கருத்து இருக்கு. தொழுது இருப்பான். அப்ப அப்ப தொழலண்டா தொழாதவனும் முஸ்லீம் என்று வாழ்றான் இல்லையா? அன்றைக்கு இன்றைக்கு உலகத்துல பிரச்சனைங்கிறோம், இந்தியால பிரச்சனை, டில்லியில பிரச்சனை. சகோதரர்களே, முஸ்லீம்களை தௌபா செய்ய சொல்லும், அல்லாஹும் பக்கம் மீள சொல்லும். உலமாக்கள் சேர்ந்து புகாரிய வாசிச்சு மக்களுக்கு தெளிவுபடுத்தும். ஒவ்வொரு ஊர்லயும் புகாரி இருக்குது. சாய்ந்த மருதுல புகாரி, காத்தாங்குடியில புகாரி, அக்கரபத்துல புகாரி, பேருவளையில புகாரி. முஸ்லீம்களுடைய பழமையான முழு ஊர்லயும் புகாரி வாசிப்பாங்க. பாருங்க, ரஜப் வந்தாலே புகாரி. ஏன்னா புகாரிக்குள்ள முழுதும் இருக்குது. அதை வாசிக்க தெரியாதவன் இருக்கானே, அதற்குள்ள அதை படிக்காதவன் இருக்கானே, அவன் சொல்லுவான் பித்அத்தம்பான். அவன் சொல்லுவான் என்ன, இந்த பழம் புளிக்குதுன்னு யார் சொல்லுவான்? ஆ, கதை தெரியும் தானே, இந்த பழம் புளிக்குது, அந்த கதை தான் அது. புகாரிய உள்ளுக்கு தெரியாதவன், ஏழாயிரம் சொச்சம் ஹதீஸ படிக்காதவன் சொல்லுவான் பிதாத் பிதாத், வாய்ச்சிராத வாப்பா, வாய்ச்சா படிச்சு கொடுத்துருவாயே. ஆ, வாசிச்சு மக்களுக்கு படிச்சு கொடு. எவ்வளவு பேர் இருக்கிறாங்க ஒன்னும் தெரியாது. மௌத்தான மட்டும் மௌலை மாற கூப்பிடுற எவ்வளவு குடும்பம் இருக்குது. மௌத்தான மட்டும் லெப்பையும் அசரத்தையும் பாத்தியா உதவாண்டு கூப்பிடுற தொழுகல்ல, இபாதத்து இல்ல. ரஜப்ல புகாரிய வாசிச்சு பயான் பண்ணி மக்கள் எடுங்க பள்ளிக்கு, மக்களுக்கு உபதேசம் போய் சேரும், கல்புகளுக்கு போய் சேரும். மனிதன் அப்படியே திருந்திருவான்.
கண்ணியமிக்க சகோதரர்களே, உலக நிலைமை உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு உலகத்துடைய நிலைமை கைவிட்ட நிலைமை. என்னடா நடக்குது உலகத்திலேன்னு மக்களுக்கு விளங்குது இல்லை. அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்பதை தெளிவுபடுத்துற காலம் இது. நோய் நோய் என்னடா செய்யறது, மருந்து வேலை செய்தில்லையே. முஸ்லிம் சமூகத்துடைய நிலைமை அது வேற, மனித சமூகத்துடைய நிலைமை வேற, முஸ்லிம் சமூகத்துடைய நிலைமை வேற. இனவாதம் தலை தூக்கிட்டு, முஸ்லிம் ஹிந்து இனவாதம். சகோதரர்களே, ஒரே ஒரு வழி இருக்குது, அல்லாஹும் பக்கம் திரும்புங்க முஸ்லீம்களே, வேற வழியில். வகஃபா பில்லாஹி வகீலா வகஃபா பில்லாஹி ஹசீபா. அல்லாஹ் தான் எங்களுக்கு போதுமானவர். வேற வழி ஒன்று இருக்குமெண்டா குர்ஆன் சொல்லி இருக்கும், அது மட்டும்தான் வழி. மக்கள் முஸ்லீம்கள் யாரெல்லாம் இந்த நிகழ்ச்சிகளை கேட்கிறீங்களோ தௌபா செய், அல்லாஹ் இடத்துல மீளுங்க, உம்மத்துக்காக இஸ்திக்ஃபார் செய்யுங்க. அல்லாஹ் சொல்றான், ذَلِكَ فَضْلُ اللَّهِ يُؤْتِيهِ مَن يَشَاءُ وَاللَّهُ ذُو الْفَضْلِ الْعَظِيمِ. مَا أَصَابَ مِن مُّصِيبَةٍ فِي الْأَرْضِ وَلَا فِي أَنفُسِكُمْ إِلَّا فِي كِتَابٍ مِّن قَبْلِ أَن نَّبْرَأَهَا إِنَّ ذَلِكَ عَلَى اللَّهِ يَسِيرٌ. لِكَيْ لَا تَأْسَوْا عَلَى مَا فَاتَكُمْ وَلَا تَفْرَحُوا بِمَا آتَاكُمْ وَاللَّهُ لَا يُحِبُّ كُلَّ مُخْتَالٍ فَخُورٍ. الَّذِينَ يَبْخَلُونَ وَيَأْمُرُونَ النَّاسَ بِالْبُخْلِ وَمَن يَتَوَلَّ فَإِنَّ اللَّهَ هُوَ الْغَنِيُّ الْحَمِيدُ.